நான் கொஞ்சம் விலைக்கு நீங்கள் ஓரமாக வந்துக்கோங்கண்ணே. வாங்க வாங்க, அனைத்து மீடியா வாங்க.
மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்களை வணங்கி ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் ஓபிஎஸ் வழிகாட்டுதலோடு உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உசிலம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் சுத்துப்பட்டில் இருக்கிற ஒரு ஐம்பத்தெட்டு கிராமங்கள் மானாவாரி கிராமங்களாக இருந்தது. மழை பெய்தால் மக்களுக்கு குடிநீர் கூட கிடைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஐம்பத்தெட்டு கிராம கால்வாய் திட்டத்தை கொண்டு வந்தது. அதில் எதுவும் மாற்றம் இல்லை. ஆனால் அது முழு வடிவத்துக்கு வந்தது புரட்சித் தலைவி அம்மா அரசில் முழு வடிவத்துக்கு கொண்டு வந்து சோதனை ஓட்டங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது ஆகிய காலகட்டத்தில் சோதனை ஓட்டங்களாக தண்ணீர் திறக்கப்பட்டது. அதற்கு பிறகு மழை பெய்தது. கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த ஆட்சியிலும் தண்ணீர் திறக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐம்பத்தெட்டு கிராம கால்வாயில் ஒரு சொட்டு தண்ணி கூட திறக்கவில்லை. அறுபத்தாறு அடி வரைக்கும் தண்ணீர் ஏற்றி வைப்பார்கள். திடீரென்று கம்ம ஆற்றில் திறந்து விட்டு விடுவார்கள். இந்த மாதிரி மூன்று நான்கு முறை கடந்த ஆண்டு இந்த நிகழ்வுகள் ஏற்பட்டது. ஒரு சொட்டு தண்ணீர் கூட திறந்து விடவில்லை. தற்பொழுது குடிநீருக்கும் ஆடு மாடுகள் குடிப்பதற்கும் தண்ணீர் கிடைக்காத சூழ்நிலை. ஏற்கனவே ஆயிரம் அடி போர் போட்டால் தான் நீர்மட்டத்தை நீர் நிலத்தடி நீர் கிடைக்கும். அந்த சூழ்நிலையில் கடந்த மூன்றாண்டுகளாக நிலத்தடி நீர்மட்டம் கூடி மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது. இப்படிப்பட்ட காலத்தில் கடந்த ஆண்டு தண்ணீர் திறக்காததால் மறுபடியும் நிலத்தடி நீர்மட்டம் கீழே போய்விட்டது. அந்த நோக்கத்தில் தான் இந்த விவசாயிகள் அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும். ஐம்பத்தெட்டு கால்வாய் எதுக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்ற எண்ணத்தில் அது ஐம்பத்தெட்டு கால்வாய் விவசாயிகளும் விவசாய நிர்வாகிகளும் ஐம்பத்தெட்டு கால்வாய் கிராம விவசாய சங்க நிர்வாகிகளும் நாங்களும் அண்ணன் ஓபிஎஸ் தொண்டர்களும் இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவரை அணுகி கால்வாயில் தண்ணீர் திறக்குவதற்கு கோரிக்கை வைக்க வந்துள்ளோம். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு கண்டிப்பாக அறுபத்தேழு அடியை தாண்டி அறுபத்தெட்டு அடியை நோக்கி வைகை அணை பெருகி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் எங்கள் ஐம்பத்தெட்டு கால்வாய்க்கு தண்ணீர் உடனடியாக திறந்துவிட்டு அந்த ஐம்பத்தெட்டு கால்வாய் கிராம பொதுமக்களுக்கு, விவசாயிகளுக்கு, ஆடு மாடுகளுக்கு ஒரு குடிநீர் வசதியை செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கிறோம். எனவே அது மட்டுமல்ல, அந்த அறுபத்தஞ்சு அடியில் எங்களுக்கு ஒரு நிரந்தர அரசாணை ஒன்று பெறுவதற்கு தமிழ்நாடு அரசு எங்களுக்கு ஒரு உத்தரவை வழங்க வேண்டும். அதற்கு அதற்கும் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்ள வருகை தந்திருக்கிறோம்.
சார், இந்த மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு மனு கொடுக்கறது மட்டும் இல்லாம தமிழக முதல்வரை சந்திச்சு அந்த ஜிஓ ரிலீஸ் பண்றதுக்கான வேலைகள் எதுவும் பண்றீங்களா என்ன?
இதை நான் பல முறை கடந்த நான்கு ஐந்து முறை சட்டமன்றத்திலே சட்டமன்ற கூட்டத்தொடரிலே பேசியிருக்கிறேன். அறுபத்தி ரெண்டு அடியிலே எங்களுக்கு ஒரு நிரந்தர அரசாணை வழங்க வேண்டும் என்று சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே பேசியிருக்கிறேன். முதல்வர் அவர்களிடத்தில் நேரடியாக மனுவும் செய்திருக்கிறோம். ஏற்கனவே இந்த நிகழ்வெல்லாம் நடந்துவிட்டது. இனியும் நாங்கள் ஐம்பத்தெட்டு கிராம கால்வாய் விவசாய சங்கத்தையும் விவசாயிகளும் திரட்டி நிரந்தர அரசாணை பெறுவதற்கு முதல்வர் அவர்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.